அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். போன வீடியோவில் ஐந்தாம் பாவத்துடைய விஷயத்தை நம்ம ஜென்ரலாக பார்த்தோம். இந்த ஐந்தாம் பாவத்தோட காரகத்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிலையான பாவம் இல்லை. அதனால் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாவத்தோட காரகங்கள் அதிகமாக ஒரு மனுஷனை தாக்கும்போது அவனுடைய செயலற்ற, அதாவது அவன் வந்து ஒரு சிற்றின்பத்திலே மூழ்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அதனால் இந்த பாவம் வந்து ஒரு கோல்டுக்கு எப்படி சொல்லணும், ஒரு கோல்டில் எப்படி நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 9% அளவுக்கு, ஒரு 9% அளவுக்கு நீங்கள் வந்து காப்பரை கலக்கலாம். அதுக்கு மேலே கலக்க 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 அந்த கோல்டோட தரம் குறையுது பார்த்தீங்களா? அந்த கோல்டோட தரம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐந்தாவது பாவம் வந்து ஒரு ஜாதகத்தில் திரும்ப திரும்ப திரும்ப, அதாவது குறிப்பாக ஐந்தாவது பாவம் வாழ்க்கையோட கடைசி பகுதியில் வந்தால் ரொம்ப அற்புதமான அமைப்பு. அதனால தான் வாழ்க்கையின் பிற்பகுதின்னு சொல்கிறோம். வாழ்க்கையோட பிற்பகுதியில் ஐந்தாம் பாவம் தான் ரொம்ப நல்ல அமைப்பு. 60 வயசுக்கு மேலே ஐந்தாம் பாவத்துடைய தசா புத்திகள், ஐந்தாம் பாவத்தை தொடர்பு கொண்ட தசா புத்திகள் வந்தால் அது நல்ல அமைப்பு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இளமையிலையும் மத்தியம பகுதியிலையும் ஐந்தாம் பாவம் என்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா அந்த ஐந்தாவது பாவம் என்பது கல்வி கற்கக்கூடிய வயசில் வந்து விளையாட்டு எண்ணங்களை அதிகமாக பண்ணிடும், சோம்பேறி தினத்தை ரொம்ப அதிகமாக தரக்கூடிய பாவம் தான் இந்த ஐந்தாவது பாவம். ஒரு குறிப்பிட்ட மனசு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த ஐந்தாம் பாவம் என்பது மனதை கண்ட்ரோல் பண்ணல. மனசு என்பது மூன்றாவது பாவம். இந்த ஐந்தாவது பாவம் மூணாவது பாவத்துக்கு அப்படியே மூணாவது பாவமாக இருக்குது. தலை ஒரு பாவத்துக்கு மூணாம் பாவம், அந்த பாவத்தோட காரகத்தை பல மடங்கு டெவலப் பண்ண சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஐந்தாவது பாவங்கிறது இந்த மனசை வந்து ஒரு மனுஷன் வந்து மனசோட கண்ட்ரோலுக்கு போயிடுவான், அறிவோட கண்ட்ரோலுக்கு வரமாட்டான். அறிவு என்பது நான்காவது பாவம். போன நான்காம் பாவத்துடைய வீடியோவில் பார்த்துருப்போம். பகுத்தறிவு என்பது நான்காவது பாவம்னு பார்த்துருப்போம். அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாவது பாவம் என்பது உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வாழ்க்கையோட முதல் பகுதியிலேயோ அல்லது மத்தியம பகுதியிலேயோ வந்தால் அது சிறப்பு இருக்காது. கடைசி பகுதியில் வந்தால் அது சிறப்பு. கடைசி 60 வயசுக்கு மேலே ஐந்தாம் பாவத்தை தொடர்புடைய தசாபுத்திகள் வந்தால் அது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அந்த வகையில் இன்றைக்கி ஐந்தாம் பாவம் வந்து மருத்துவ ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவத்தோட பங்களிப்பு ரொம்ப அற்புதமானது ஆகலாம். ஏன் அப்படின்னா, நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு அப்படியே இது 12வது பாவமாக இருக்கிறதால நோயிலிருந்து குணமாகக்கூடிய அமைப்பு இந்த ஐந்தாவது வீடு. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது பாவம் என்பது உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒவ்வொரு பாவத்திலே சில சத்துக்கள் இருக்கும். அதாவது மூன்றாவது பாவம் என்ன, நார் சத்துன்னு சொல்லலாம். மூன்றாவது பாவத்தை நார் சத்து, நான்காவது பாவத்தை கொழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் பாவத்தை உடனடியாக சாப்பிட்ட உடனடியே ஒரு கலோரி உருவாகுது பார்த்தீங்களா, அந்த ஒரு கலோரி, அந்த உடனடியாக உருவாகக்கூடிய கலோரிகளை வந்து நம்ம இரண்டாவது பாவத்தை, கலோரி அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்தோட காரகம். உடலில் உள்ள சக்தின்னு சொல்கிறோன்னா அது ரெண்டாம் பாவத்தோட காரகம். அது தேவைக்கு அதிகமாக சத்தாக போனால் தான் அதை கொழுப்புன்னு சொல்கிறோம், அது நாலாம் பாவத்தோட காரகம். மூன்றாம் பாவம் நார் சத்துன்னு சொல்கிறோம். இந்த ஐந்தாவது பாவங்கிறது புரதச்சத்து. அந்த அமைப்பில் வரும்போது புரதச்சத்து. இந்த புரதம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பை உடைக்கக்கூடிய, கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாவம் தான் இது. அதாவது குண்டா இருக்கிறவங்களும் புரதத்தை யூஸ் பண்ணலாம். ஒல்லியாக இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா குண்டாவாங்க, குண்டா இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா குண்டாகக்கூடிய தன்மை குறையும். அப்போ புரதம் என்பது ஐந்தாம் பாவத்தோட காரகம். அதே மாதிரி வெள்ளை அணுக்கள் என்பது ஐந்தாம் பாவத்தோட காரகம். இந்த வெள்ளை அணுக்கள் தான் என்ன பண்ணுதுன்னா, நோய் கிருமிகள் வந்தபோதே அந்த நோய் கிருமின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு இது 12வது பாவமாக போயிருந்தால நோய் கிருமிகளை உடனடியாக காலி பண்ணக்கூடிய பாவங்கள் தான் இந்த ஐந்தாம் பாவம். அப்போ வெள்ளை அணுக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உடம்புல அதிகமாக இருக்கும்போது உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக மாறுகிறது. அதனால் மருத்துவ ஜோதிடத்தில் இந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பு. ரெண்டாவது ஆறாவது பாவம் என்பது சமச்சீரற்ற அமைப்பு தான். ஏன்னா ஏழாவது பாவங்கிறது சமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏற்ற இறக்கம் இல்லாத சமம் அப்படிங்கிறது தான் ஏழாவது பாவம். அதனால தான் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம துலா ராசியை வந்து ஏழாவது வீட்டுக்கு அந்த துலாம் அப்படின்னாவே எடை கருவி அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம தராசு என்பது தான் துலாம் சொல்கிறோம். அப்போ ஆறாவது பாவம்னு பாருங்க, கன்னின்னு சொல்கிறோம் இல்லையா. கன்னின்னாவே என்ன அர்த்தம்? திருமணம் ஆகாதவர்கள். அது மறைமுகமாக அது அந்த அந்த வார்த்தையை பாருங்க, அது ஆங்கிலத்தில் விர்கோன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்தில் விர்கோ, வெர்ஜின் அப்படின்ற மீனிங்கில் வர மாதிரி தான் ஆங்கிலத்திலே வரும். அப்போ ஆறாவது பாவங்கிறது கன்னினாவே தனிமை அப்படின்னு ஆயிடுது. அப்போ ஏழாவது பாவம் என்பது ஒரு கூட்டுங்கிறது. இந்த ஐந்தாவது பாவம் என்பது ஏழாவது பாவத்துக்கு 11வது பாவமாக இருக்கிறதால இந்த ஆறாம் பாவத்தை உடைத்து ஏழாம் பாவத்தை வேகமாக வளரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஐந்தாம் பாவத்தோட தன்மை. அதனால தான் திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு காதல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை கிரியேட் பண்ணி திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு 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 பாலியல் ஹார்மோன் வேலை செய்யும் போது தான் திருமணம் சம்பந்தமான ஈடுபாடு வரும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 40 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாத, அப்புறம் திருமணம் வேண்டான்னு போயிடுவாங்க. திருமண ஈடுபாடுங்கிறது 30 வயசுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு 40 வயசுக்கு மேலே போகும்போது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க வேணான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு இயற்கையாகவே 40 வயசுக்கு மேலே அந்த பாலியல் ஹார்மோன்கள் வந்து குறைவாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது பாவம் என்பது உடம்புல இருக்கிற சத்துக்களை ஒரு இடத்துல தேங்காமல் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடிய அமைப்பு ஏழாவது பாவம் சொல்லுவோம். அதை பலப்படுத்தக்கூடிய பாவம் தான் இது ஐந்தாவது பாவம். அப்போ புரதச்சத்து அப்படிங்கிறதும் வெள்ளை அணுக்கள் அப்படிங்கிறதும் ஒருத்தருக்கு நல்லா இருக்கும்போது, ரெண்டாவது இந்த உடம்புல வந்து தேவையான இடத்துல சதைகள் இருக்கிற மாதிரி, தேவையான இடத்துல சதைகள் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு உடல் தோற்றத்தை, அதாவது குண்டுன்னு சொல்ல முடியாது, ஒல்லின்னு சொல்ல முடியாது, ஒரு உடல் தோற்றம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த ஐந்தாம் பாவத்துடைய ஒரு தோற்றம். அப்படி குண்டு ஒல்லி அப்படின்னு சொல்ல முடியாமல் நடுத்தரமாக இருக்கக்கூடிய உடல் வாகு தான் நம்ம அழகான உடல் வாகுன்னு சொல்லுவோம். அந்த வகையில் உடல் வாகினை சொல்லக்கூடிய ரெண்டாவது இதயம் அப்படிங்கிறது ஐந்தாவது பாவம் வலு பெறும்போது ஒரு டென்ஷன் இருக்காது. எப்பயுமே நமக்கு வரக்கூடிய நோய்களில் ஒரு 25% 30% வரைக்கும் மனசின் மூலமாக, மனப்பதற்றத்தின் மூலமாக வரக்கூடிய நோய்கள் தான் அதிகம். நம்ம நிறைய வகுப்புகள் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றது. அந்த வகையில் என்னென்னு பார்த்தா அந்த மனப்பதற்றத்தை குறைக்கக்கூடிய பாவம், ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய, ஒரு ஓய்வெடுத்து ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய, ஒரு கமிட்மெண்ட்லாம் ரொம்ப இல்லாமல் இருக்கக்கூடிய, ஒரு அமைதியான, ஒரு டென்ஷன் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த ஐந்தாம் பாவத்தின் வாழ்க்கை. அதனால தான் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன்கள் கரெக்டாக சுரக்கிறது, சரியான வகையில் செரிமானம் ஆவறது. ஏன்னா இந்த ஐந்தாவது பாவங்கிறது புரத சத்துங்கிறது. அந்த புரதம் என்பது குண்டாகிற ஆளையும் ஒல்லியாக்கும், ஒல்லியாக இருக்கிற ஆளையும் குண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்தாவது பாவங்கிறது 6க்கு 12ங்கிறது எல்லா நோய்களையும், நோய் கிருமிகளை உடனடியாக ஒழிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்துடுது. ஓகேங்களா? அந்த வகையில் இதயம் நல்லா பலவீனமாக இருக்குது, முதுகுத்தண்டு நல்லா வலுவாக இருக்குது. இந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த ஐந்தாவது பாவங்கிறது மருத்துவ ஜோதிடத்தில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நல்லா தரக்கூடிய ஒரு பாவம் தான் ஐந்தாவது பாவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐந்தாவது பாவம் டோட்டலாக பண்ண இப்போ என்னென்னலாம் சொல்லணும், ஐந்தாம் பாவத்தை எந்த அளவுக்கு புகழ்ந்து சொல்லணும், அப்போ அதே வகையில் இப்போ நெகட்டிவாக சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா இது ஆறாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும், ஏன்னா கர்மாங்கிறது 2, 6, 10. அப்போ 6, 10 இது உடைக்கக்கூடிய பாவங்கிறதால அது புறம் சார்ந்த வகையில் இது ஒரு ரொம்ப பலவீனமான பாவமாக போயிடுது. இந்த ஐந்தாவது பாவனால தான் வளரக்கூடாதுன்னு சொல்கிறது. நம்ம வாழ்க்கை என்பது அகம் புறம் ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. இதில் அக வாழ்க்கையா புற வாழ்க்கையான்னு சொல்லும்போது இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை அக வாழ்க்கை 50%, புற வாழ்க்கை 50%ங்கிறது கடந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலை.
காலங்கள் செல்ல செல்ல அக வாழ்க்கை என்பது 40%, புற வாழ்க்கை என்பது 60%. அதாவது ஒரு சாதாரண மனிதர்களுக்கு. மேல்தட்டு மனிதர்களுக்கு அக வாழ்க்கை 30%, புற வாழ்க்கை 70%. ரொம்ப பிஸி ஷெட்யூல்டாக இருக்கிறவங்களுக்கு அக வாழ்க்கை 20%, புற வாழ்க்கை 80%. அந்த மாதிரி. அதாவது இந்த ஐந்தாவது பாவம் எல்லாருக்கும் தீமைன்னு சொல்ல வரல, சிலருக்கு அது அவ்வளோ தீமை தராது. நம்ம வந்து வர்ணாசிரம ரீதியாக 1, 5, 9 நம்ம பிராமணர்னு சொல்லுவோம், 2, 6, 10 சத்திரியர்னு சொல்லுவோம், 3, 7, 11 வைசியர், 4, 8, 12 சூத்திரன்னு சொல்லுவோம். இந்த ஐந்தாவது பாவம் யாருக்கு அதிகமான பாதிப்பை தருகிறதுனா சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கார்பரேட் சத்திரியர்கள்னா இன்னைக்கு கார்பரேட்னு எடுத்துக்கலாம், ஆளுமை பொருந்தியவர்கள் சொல்லுவோம். அவர்களுக்கு இது பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா 2, 6, 10ங்கிற திரிகோணத்தை ஐந்தாவது பாவம் காலி பண்றதால ஒரு சமுதாயத்தில் ஒரு சாதனையாளராக இருக்க முடியாது. ஐந்தாவது பாவம் வலுப்பெற்ற நிறைய கிரகங்கள் ஐந்தாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த நபர் ஒரு சாதனையாளராக மாற முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இது 1, 5, 9 தொழிலை செய்யக்கூடிய மற்றவருக்கு ஆலோசனை சொல்றவங்களுக்கு இந்த ஐந்தாவது பாவம் வந்தாலும் கூட அந்த ஆலோசனை அப்படிங்கிற தொழில் நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பொருளாதார விருத்தி வராது. அதனால இந்த தொழில் ஸ்தானம், தொழில் ஜோதிடம், கர்ம ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐந்தாவது பாவம் என்பது அவ்வளவு வலு பெறக்கூடாது. ஏன்னா நம்ம இன்றைக்கு இருக்கிற மனித வாழ்க்கை என்பது ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி 40% அக வாழ்க்கை, 60% புற வாழ்க்கை. இது ஆண்களுக்கு சொல்கிறேன். பெண்களானால் 10% அக வாழ்க்கைக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பெண்களும் இன்னைக்கு வேலைக்கு போகிறதால பெண் நான் சொல்கிறது எல்லாமே ஆண்களுக்கு அப்படிங்கிற வகையில். குறிப்பாக இந்த ஐந்தாவது பாவம் பெண்களுக்கு அற்புதமான பாவம். பெண்களுக்கு இது வளர்ந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாவங்கள் வளர்ந்தால் அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பிளானட் ஐந்தாவது வெட்டி தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு அந்த அந்த பீரியடு நிற்கக்கூடிய காலம் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55 வயது வரைக்கும் இழுத்துட்டு போகும். நிறைய பிளானட், நிறைய பாவங்கள் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது நார்மலாக ஒரு 45 வயசுலேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளாக அந்த மெனோபாஸ் பீரியடுன்னு சொல்லுவோம். அந்த பீரியடு வந்து பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஐந்தாவது பாவத்தை நிறைய கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது, நிறைய பாவங்கள் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு 55 வயசு வரைக்கும் கூட இழுத்துட்டு போகும். குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய திறன் சூப்பராக இருக்கும். குழந்தை பெற்று சிசேரியன் மூலமாக இல்லாமல் நார்மல் டெலிவரியே கிடைக்கும். ஏன்னா நார்மல் அப்படின்னு சொல்கிறோம், நார்மல் அப்படிங்கிற வார்த்தையை ஐந்தாவது பாவம் தான், இயற்கைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அது அற்புதமான அமைப்பு. ஆனால் ஆண்களுக்கு ஐந்தாவது பாவங்கிறது வளர்ச்சி அடைவது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன் அப்படின்னா தொழில் ரீதியாக 2, 6, 10 அப்படின்ற கர்மாவை அது உடைக்கிறதால என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மென்மையான ஒரு குணம் வந்துடும். ஒரு போட்டியோடு செல்லக்கூடிய ஒரு இருக்காது, ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே போயிடுவாங்க. அதனால் அவங்களால இந்த புற வாழ்க்கையில் அவங்களால சிறப்பாக செயல்பட முடியாமல் போயிடும். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது பாவங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக வளரக்கூடாது. அதாவது இந்த பாவத்துடைய சிறப்புகள்னு சொல்லும்போது அப்போ இந்த பாவம் வளரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னா, சிறப்புகள்னா அது சிறப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அகம் சார்ந்த விஷயத்துக்கு அது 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 ரொம்ப மோசமாக கிடக்கூடாது, பட் அதிகமாக வளரக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த ஐந்தாவது பாவம் ரொம்ப முக்கியம். அதனால் ப்ரொஃபஷனல் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாவது பாவம் வளர்ச்சடையக்கூடாது. ஆனால் ஐந்தாவது பாவங்கிறது மற்ற எந்த பாவம் ஒன்றாலும் உங்களுக்கு 2, 6, 10 தொடர்பு கொள்றதை விட இந்த ஐந்தாவது வீடோ ஒன்பதாவது வீடோ 2, 6, 10 தொடர்பு கொண்ட அற்புதமான அமைப்பு. ஏன்னா மற்ற பாவங்கள் 2, 6, 10 தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவக்காரக ரீதியாக லக்னத்துக்கு ஒரு ஸ்டெயின் வந்து தான் வரும் நமக்கு. உதாரணத்துக்கு நாலாவது பாவம் 2, 6, 10 அப்படின்னு வருதுன்னா, நாலாவது பாவம் 2, 6, 10 இந்த மாதிரி தொடர்பு கொண்டா நாலாம் பாவத்தோட காரகத்தின் வழியாக அவருக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வாகனங்கள், real estate, construction, mechanical, civil engineering, நிலம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த நாலாம் பாவத்தோட காரகம் எல்லாமே அவருக்கு தொழிலாக வரும். பட் இந்த நாலாவது பாவம் லக்னத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் தரக்கூடிய பாவங்கிறதால இந்த வேலையில் அவருக்கு கொஞ்சம் மன உளைச்சல், டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஐந்தாவது வீடு 2, 6, 10 இந்த மாதிரி பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது இது லக்னத்துக்கு சாதகமான பாவங்கிறதால இது 2, 6, 10 தொடர்பு கொள்ளும் போது இந்த தொழிலை செய்யும் போது நமக்கு ஒரு மகிழ்ச்சியோடு சேர்ந்து இந்த தொழிலை பண்ணுற மாதிரி இருக்கும், இன்வால்மெண்ட்டோட பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மற்றவருக்கு ஆலோசனை தந்து அதன் மூலமாக நான் சம்பாதிக்கிறேங்கிறது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது இல்லையா? மற்றவருக்கு அறிவுரை வழங்கி கமிஷன் ரீதியான தொழில் என்பது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஐந்தாவது பாவம் 2, 6, 10ங்கிறது ரொம்ப அற்புதமான அமைப்பு. ஜோதிடம் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் கமிஷன்லாம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிரமப்படாமல் வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதுக்கப்புறம் திருமண ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவத்துடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் தேடல், அதாவது ஐந்தாவது பாவம் 7 தொடர்பு கொண்டாலவோ ஏழாவது பாவம் 5 தொடர்பு கொண்டாவோ திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் விரைவாக நடைபெறுவதற்கு உதவுகிறது. ஏன்னா திருமணத்தை கெடுக்கக்கூடிய ஆறாவது வீட்டுக்கு இந்த ஐந்தாவது பாவம் 12வது பாவமாக போகிறதாலையும், ரெண்டாவது வந்து ஏழாவது பாவத்துக்கு இது வலிமை 200% வலிமையை தரத்தாலேயும் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் விரைவாக நடைபெறுவதற்கு ஒரு காரணமாகுது. அதாவது திருமணத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கிற அந்யோன்யம், ஈகோயிசம் சொல்கிற பார்த்தீங்கன்னா, அந்த ஈகோயிசம் என்பது ஐந்தாம் பாவம் வலுவாக இருந்தால் அந்த ஈகோயிசம் வராது, இந்த ஈகோயிசம் வராது. அதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் உடனடியாக கூடிக்குவாங்க. அதாவது நிறைய கிரகங்கள் ஐந்தாவது வீட்டையோ அல்லது ஐந்தாவது வீடு ஏழாவது வீட்டையோ, ஏழாவது பாவம் ஐந்தாவது வீட்டையோ அப்படி தொடர்பு கொள்ளும் போது திருமணத்துக்கும் அஞ்சாம் பாவத்துக்கு இருக்கிற லிங்க் பார்க்கும்போது வலுவடையுது. திருமணம் ஆன உடனே குழந்தை பிறப்பு, அதன் ரீதியான ஒரு மகிழ்ச்சி, ஒரு தம்பதிகள் இடையே பரிச சுகங்கள், இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாம் வந்து அதிகம் இருக்கக்கூடிய பாவம் தான் ஐந்தாவது பாவம். ஏன்னா அது 6க்கு 12, இந்த ஐந்தாம் பாவங்கிறது 6க்கு 12 அப்படிங்கிறதால 6 தான் ஒரு மனிதனுடைய ஈகோன்னு சொல்லக்கூடியது. மற்றவரை தன் கட்டுக்குள் வைத்திருத்தல் அப்படிங்கிறது ஆறாவது வீடு, மற்றவரை அடக்குதல், இதெல்லாம் ஆறாவது வீட்டோட காரகம். அதை இந்த ஐந்தாவது வீடு முழுசாக தடை செய்கிறது. அதனால இந்த ஐந்தாவது வீடுங்கிறது திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு அற்புதமான ஒரு வீடு. அப்போ அகம் சார்ந்த இந்த ஐந்தாவது பாவங்கிறது அகம் சார்ந்த பாவம். மருத்துவ ஜோதிடமும் திருமணமும் இது லக்ன பாவம், இது ஏழாவது பாவம். இல்லை, மருத்துவ ஜோதிடம்னா உடம்புக்கு ஃபுல்லாக தானே மருத்துவம் பார்க்குறோம், உடம்பு என்பது லக்னம் தானே, அகம் சார்ந்தது தானே. அப்போ ரெண்டு அகம் சார்ந்த விஷயத்துக்கு இது சாதகமாக இருக்குது. ஆனால் ஒரு புறம் சார்ந்த விஷயம் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹெல்த்து அப்படிங்கிறதுக்கும் மேரேஜுக்கு நல்லா இருக்குது. ஆனால் வெல்த்துக்கு அது சிறப்பு இல்லாமல் போகுது. அதனால தான் இங்கே தர்மம் சொல்கிறோம், அன்னதானம் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் ஐந்தாவது பாவம் ஒரு ஜாதகத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக வளர்வது என்பது அவ்வளவு சிறப்பில்லை. ஓரளவுக்கு வளர்ந்தால் போதுமானது. மீண்டும் நம்ம ஆறாம் பாவத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.